அனைவருக்கும் வணக்கம். நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான அந்த வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அநேகமாக ஒரு எதிர்பார்க்கப்பட்ட தீர்ப்பு தான் வந்திருக்கிறது. நேற்றைய காணொலியிலேயே நாம் பேசியிருந்தோம். இன்றைய அவர் ஞானசேகரன் குற்றவாளிதான் என்று நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. எனவே எந்தவித சந்தேகமும் இல்லாமல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. என்ன தண்டனை, அதை ஜூன் 2ஆம் தேதி அறிவிப்பதாக நீதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே ஜூன் 2ஆம் தேதி என்ன தண்டனை கொடுக்கப்படும் என்பது தெரியும். அந்த இவர் குற்றவாளி தான் என்பது அறிவிக்கப்பட்ட உடனேயே அவர் உடனே கோரிக்கை வைத்திருக்கிறார், குறைவான தண்டனை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அது ஒவ்வொரு குற்றவாளிக்கும் இருக்கிற உரிமை, அதை அவர் ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கிறார். அதில் அவர் சொல்லுகிற போது, எனக்கு வயதான தாய் இருக்கிறார், அப்பா இறந்துட்டார், எனக்கு நிறைய கடன் இருக்கிறது, எனக்கு மகள் இருக்கிறாள், சகோதரி இருக்கிறார்கள், அவங்களெல்லாம் பார்த்துக்கொள்கிற இடத்துல நான் இருக்கிறேன் என்று அவர் பேசுகிறார். இதையெல்லாம் சொல்லி எனக்கு குறைவான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நீதிமன்றம் எதையெல்லாம் கருத்திலே எடுத்துக்கொள்ளப் போகிறது, என்ன வகையான தண்டனையை அவருக்கு வழங்கப் போகிறது என்பது 2ஆம் தேதி தெரிந்துவிடும். இதில் சிக்கல் இப்போ என்ன அப்படின்னா, நாம் நேற்றைக்கு நம்முடைய காணொலியிலே சொன்னதைப் போல முதலமைச்சர் கொண்டாட தொடங்கிவிட்டார், உடனடியாக பதிவு போட்டு விட்டார். பார்த்தீர்களா, நாங்கள் மிக குறுகிய நேரத்தில் விரைவாகவே நீதியை பெற்றுக் கொடுத்து விட்டோம் என்று. இதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சம்பவம் நடந்த அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பகுதி வருகிற இடத்துல இருக்கிற அந்த காவலர்கள், இங்கே நம்முடைய கமிஷனர் அருண் அவர்கள் தலைமையிலே இருக்கிற காவலர்கள் விசாரிக்க கூடாது என்று சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டதே உயர்நீதிமன்றம், விசாரித்ததே SIT, சிறப்பு புலனாய்வு குழு தான் விசாரித்தது. இதில் இவர்கள் தாக்கல் செய்திருக்கிற குற்றப்பத்திரிகையிலே பிழை இருக்கிறது என்பதுதான் இவ்வளவு காலம் மக்களும் எதிர்க்கட்சிகளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாரும் வைத்த கோரிக்கையே அதுதான். நாங்கள் வைத்த குற்றச்சாட்டே அதுதான். அந்த குற்றப்பத்திரிகையிலே ஒருவன் தான் குற்றவாளி, ஒருவர் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார், இந்த சம்பவம் ஒரு முறைதான் நடந்திருக்கிறது, இதிலே பின்புலம் யாரும் இல்லை, போனே வரவில்லை, அவன் யாருடனும் பேசவில்லை, சார் என்று ஒருவர் இல்லை என்று சாதிக்கிற வகையிலே ஒரு குற்றப்பத்திரிகை வைக்கப்பட்டிருக்கிறது. அது பிழையானது என்கிற வாதத்தை தான் வைத்திருந்தோம், குற்றச்சாட்டை தான் வைத்திருந்தோம். உண்மையிலே நேர்மையானவர்கள் ஆட்சியாளர்களாக இருந்தால் என்ன இதில் நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய அமைச்சர், இன்றைக்கு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர், இன்றைக்கு குற்றவாளி என்று சொல்லப்பட்டிருக்கிற, இத்தனை நாள் கூட குற்றம் சாட்டப்பட்டவன் சொல்லிட்டு இருந்தோம், இப்ப குற்றவாளி ஞானசேகரனுடைய வீட்டிலே அமர்ந்து விருந்துண்டு கொண்டிருக்கிறார். துணை மேயர் அங்கே இருக்கிறார், துணை முதலமைச்சரோடு அவன் நிற்கிறான், திமுகவோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறான், ஏற்கனவே குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டவன், குண்டாஸ் வரைக்கும் போன ஒரு தொடர் குற்றவாளி அவன், அந்த பதிவேட்டு குற்றவாளி அவன். அவனோடு உங்கள் அமைச்சர்கள் இவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிற போது இப்படி ஒரு கோர சம்பவத்தை அவன் அரங்கேற்றி இருக்கிறான் என்று சொன்னால், உங்கள் அமைச்சர்கள் புனிதமானவர்கள், உங்கள் கட்சிக்காரர்கள் நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள் என்பதை நிரூபியுங்கள் என்கிற கேள்விதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மற்ற எதிர்க்கட்சிகள், மக்கள் வைத்த அந்த கேள்வி. ஆனால் அவர்கள் யாரும் விசாரணைக்கே உட்படுத்தப்படவில்லை.
எந்த அரசியல்வாதியும் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. இவன் ஒருவனை வைத்தே, இந்த ஞானசேகரன் ஒருவனை வைத்தே வழக்கு முடிக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு புலனாய்வு குழு இதை செய்து முடித்திருக்கிறது. எனவே இதைத்தான் இப்பொழுது எல்லாரும் கேட்கிறார்கள். இந்த அரசு உண்மையிலேயே நேர்மையான அரசாக இருந்தால் குற்றச்சாட்டு உங்கள் மேல் என்று ஆன பிறகு நீங்கள் சிபிஐக்கு இதுக்கு உத்தரவிட வேண்டுமா இல்லையா? உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் வந்து விசாரிக்க நீங்கள் உத்தரவிட வேண்டுமா இல்லையா? உத்தரவிட்டார்களா? உங்கள் கட்சிக்காரர்கள் மீது, உங்களுடைய அமைச்சர்கள் மீது, உங்களுடைய முதலமைச்சரின் மகன் துணை முதலமைச்சர் மீதே சந்தேகம் படிந்திருக்கிற போது ஏன் நீங்கள் சிபிஐக்கு உத்தரவிடவில்லை? அது மட்டுமல்ல, இங்கே முதல் இந்த சம்பவம் நடந்த உடனேயே கமிஷனர் அவர்கள் ஒன்றுதான் நடந்திருக்கிறது, ஒருவர் தான் குற்றவாளி, அவருக்கு போனே வரவில்லை என்றெல்லாம் எல்லா கதையையும் அவருக்கு எழுதி கொடுத்ததை மிகச்சரியாக செய்தியாளர்கள் முன்னிலையில் அவர் வாசித்து முடித்தார். அதில் இடையில செய்தியாளர்கள் எல்லாம் கொஞ்சம் மிரட்டுகிற தொனியில எல்லாம் பேசி முடித்தார்னு வைங்களேன். அது முடித்த பிறகு நீதிமன்றம் தமிழ்நாடு அரசின் தலையிலே குட்டு வைத்தது. உயர் நீதிமன்றம் கமிஷனர் அருண் அவர் தலைமையிலே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் இதை விசாரிக்க கூடாது என்று சொன்னது. விசாரித்தால் உண்மை வெளிவராது என்று நீதிமன்றம் சொன்னது. அநேகமாக அந்த நீதிமன்றத்தில் இருந்த நீதிபதிகள் அந்த நீதியரசர்கள் அன்றைக்கு எதற்காக கவலைப்பட்டார்களோ அந்த கவலை நிரூபணமாக இருக்கிறது என்று தான் நான் நம்புகிறேன். ஏனென்றால் ஒருவேளை அப்படி ஒரு விசாரணை நடந்திருக்கும் என்று சொன்னால் இந்த ஞானசேகரன் கூட குற்றமற்றவன் என்று தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்க கூடும். நல்ல வேளையாக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை போட்ட பிறகு அந்த சிறப்பு புலனாய்வு குழுவிலே இருந்த அதிகாரிகளும் தமிழ்நாடின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிற அதிகாரிகளாகத்தான் இருந்தார்கள். அப்படி ஒரு குழு விசாரித்தது. எனவே இவனை மட்டும் குற்றவாளி என்கிற நிலையை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்றால் உண்மையிலே இப்ப ஸ்டாலின் அரசாங்கம் சிபிஐக்கு கோரிக்கை வைக்குமா என்கிற கேள்விதான் நம் முன்னால் இருக்கிற கேள்வி. அல்லது யார் அந்த சார் என்கிற கேள்வியை மண்ணோடு மண்ணாக புதைத்துவிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கலாம் என்கிற சந்தேகம், நிறைய பேர் இருப்பதற்கான வெளிப்படையான ஆதாரங்கள் இவையெல்லாம் முற்ற முழுவதுமாக புதைக்கப்பட்டு இந்த குற்றவாளி ஞானசேகரனோடு தொடர்புடைய திமுக காரர்கள் அத்தனை பேரும் புனிதர்களாக மாற்றப்பட்டு அவர்கள் மீது எந்தவித விசாரணையும் இல்லாமல் இந்த வழக்கு முடித்து வைக்கப்படுமா என்கிற கேள்வி இப்பொழுது முன்னால் இருக்கிறது. இதற்கு ஒரு ஆறுதல் தருகிற வகையாக எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் ஒரு அறிக்கையிலே இதை குறித்து சொல்லிவிட்டு, இவ்வளவு சந்தேகங்கள் உங்கள் பேரிலே இருக்கிறது, எந்த சந்தேகத்திற்கும் உங்களிடமிருந்து விடை கிடைக்கவில்லை, ஆனால் இதிலே நீங்கள் இந்த வழக்கிலே தீர்ப்பு வாங்கிவிட்டதாக கொண்டாடுகிறீர்களே என்று கேட்டுவிட்டு அவர் ஒரு நம்பிக்கைக்குரிய செய்தியை சொல்லியிருக்கிறார். இப்பொழுது இப்ப நாம சிபிஐ விசாரணை கேட்டு போக முடியாது. ஏனென்றால் போனால் நீதிமன்றத்திலே வந்து அதற்கான ஆணையை பெறுவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. ஒரு அரசு ஆண்டு கொண்டிருக்கிற அரசு நினைத்தால் சிபிஐ விசாரணைக்கு உடனடியாக உத்தரவிடலாம்.
அல்லது சிபிஐயோ நீதிமன்றமோ தலையிட்டு அதை கொடுக்கலாம். நாம போய் கேட்கிற போது அரசியலுக்காக ஒரு வழக்கு தொடுக்கப்படுகிறது என்கிற வாதம் தான் வைக்கப்படும். ஒன்று, பாதிக்கப்பட்டவர் வழக்கு தொடுக்கலாம், இல்லை என்றால் அரசாங்கம் செய்யலாம். அரசாங்கத்தின் மீதே, அரசாங்கத்தை நடத்துகிற அமைச்சர்கள் மீதே குற்றச்சாட்டு இருக்கிற இந்த வழக்கில் அரசுதான் நியாயமாக சிபிஐ விசாரணை கேட்டிருக்க வேண்டும், கேட்கவில்லை. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடனேயே இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படும். யார் அந்த சார் என்கிற அந்த வினாவை நாங்கள் விட்டுவிட்டு நகர்ந்துவிட தயாராக இல்லை. கட்டாயமாக அந்த சாரையும் அந்த சாருக்கு இன்றைக்கு உதவி கொண்டிருக்கிற சார்களையும் சேர்த்து நாங்கள் குற்றவாளி கூண்டிலே ஏற்றுவோம், அவர்களுக்கு தண்டனை பெற்று தருவோம் என்று ஒரு பதிவை அவர் கொடுத்திருக்கிறார். அந்த பதிவு உண்மையிலேயே நம்பிக்கைக்குரியதாக இருக்கிறது. வேடிக்கையான நிலை தமிழ்நாட்டிலே இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கு எதற்கு முதலமைச்சர் மகிழ்ச்சி அடைகிறார்? நேற்றே நம்ம காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம், அவங்களுக்கு நேற்றே ஆர்டர் வந்துருச்சு. எனவே திமுகவினுடைய சோகால்டு நடுநிலையாளர்கள் எல்லாம் களத்தில் இறங்கி விட்டார்கள். 6 மாதத்தில் கண்டுபிடித்தோம் பார்த்தீர்களா என்று நான் கேட்கிறேன். கொஞ்சமாவது உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று. நீங்களா கண்டுபிடித்தீர்கள்? அந்த பகுதி, குற்றம் நடந்த பகுதியில் இருந்த காவல்துறை விசாரித்தால் உண்மை வராது என்று உயர்நீதிமன்றம் போட்ட எஸ்ஐடி கண்டுபிடிச்சிருக்கு. அந்த எஸ்ஐடியே வேண்டாம்னு நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்க. திரு கமிஷனர் அருண் அவர்கள் மீது நடவடிக்கை வேண்டாம், உயர்நீதிமன்றம் சொன்னது போல் நடவடிக்கை வேண்டாம் என்று சொல்லி போனீர்கள். அங்கே போனபோது நீங்கள் வைத்த வாதம் என்ன? அந்த எஃப்ஐஆர் வெளியிடப்பட்டது என்பது ஒரு டெக்னிக்கல் கிளிட்ச், அதனால நீங்க வந்து அவரை தண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை அருணை என்று கேட்டீர்கள். அதற்கு ஒரு இடைக்கால தடையை கொடுத்தது உச்சநீதிமன்றம். உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த ஆர்டருக்கு ஒரு இடைக்கால தடையை கொடுத்தது. ஆனால் உண்மையில் அன்றைக்கு நடந்தது என்ன? வெறுமனே வந்து எஃப்ஐஆர் வெளியானது குறித்தான பிரச்சனையா? எஃப்ஐஆர் வெளியானது குறித்து டெக்னிக்கல் கிளிட்ஜ் தான் அன்னைக்கு அருண் சொல்லவில்லை, கமிஷனர் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்? டெக்னிக்கல் கிளிட்ஜாகவும் இருக்கலாம், அந்த பெண் வழியாகவும், அந்த பெண்ணுக்கு நாங்கள் அவர் அந்த எஃப்ஐஆர் காப்பியை கொடுத்திருக்கோம் இல்லையா, அவர் மூலமாகவும் இது வெளியாக இருக்கலாம் என்று சொன்னார். என்றால் எப்படியோ ஒன்று இந்த எஃப்ஐஆர் வெளியாக்கப்பட்டிருக்கிறது, அந்த பெண்ணினுடைய முழுமையான அவங்களுடைய தகவல்கள் வெளியிடப்பட்டு விட்டது என்று சொன்னால் இனி இருக்கிற யாரும் தைரியத்தோடு வந்து நின்று நீங்கள் காவல்துறையை அணுகக்கூடாது என்பதற்கான எச்சரிக்கையாகத்தான் அதை பார்க்க முடியும். அதனால தான் அருண் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டது. அதுக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் தடை வாங்கி வச்சிருக்கிறீங்க, அந்த தடை முடிட்டு அப்புறம் பார்ப்போம், அந்த வழக்கு நடக்கத்தான் போகிறது, அது ஒன்றும் அவ்வளவு சீக்கிரம் இவங்க தப்பிச்சு போக முடியாது. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரை குற்றவாளி என்று அவன் நிரூபிக்கப்பட்டிருப்பது நமக்கு மகிழ்ச்சி. அவனுக்கு ஒரு உயரிய தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், இருக்கிறதுலே உயர்ந்தபட்ச தண்டனை அவனுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவாவும் விருப்பமும் நமக்கு இருக்கிறது. அதை தாண்டி அவனுக்கு உதவியவர்கள் யார், அவனுக்கு பின்புலமாக இருந்தவர்கள் யார், அவனால் பலனடைந்தவர்கள் யார், என்கிற கேள்வி இருக்கிறது. அணைத்து வைக்கப்பட்டு ஃப்ளைட் மோடில் போடப்பட்டிருந்த ஃபோனுக்கு கால் வந்துச்சு என்று ஒரு கமிஷனரே பேசுகிற நிலையிலே தான் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே முதலமைச்சர் பெருமைப்படுவதற்கல்ல, தலை குனிவதற்குத்தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு பயன்படும். ஆனால் திமுக காரர்கள் வெட்கப்பட போவதில்லை, நாம் அவர்களிடம் அதை எதிர்பார்க்கப் போவதும் இல்லை. கட்டாயமாக காலம் மாறும், காற்று மாறி அடிக்கும், ஆட்சி மாற்றம் நிகழும். அதன் பின்னால் இந்த வழக்கு மீண்டும் எடுக்கப்படும். உண்மையான குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள். இன்றைக்கு பதிவு செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையிலே குற்றம் சாட்டப்பட்டிருந்த அந்த ஒருவனுக்கு அவன் செய்தது குற்றம்தான் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பை பெறுவதற்காக உழைத்த அதிகாரிகள், இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிற நீதியரசர், அந்த நீதியரசருக்கு வழிகாட்டியாக அமைந்திருக்கிற நம் நாட்டினுடைய உயரிய சட்டம் அத்தனைக்கும் நாம் நம்முடைய நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வழக்கு பாதி நீதி பெற்றிருக்கிற வழக்காகத்தான் இருக்கிறது. இதனுடைய முழுமையான நீதி இன்னும் 10 மாத காலம் நாம் காத்திருக்க வேண்டும். கட்டாயம் நீதி கிடைக்கும். வணக்கம்.